ஒரு டேரக்டருக்கோ திருக்கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதையை நாங்கள் சந்தித்ததை பற்றி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்கே பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது ஒரு பாப்புலர் பிரதர்ஸ்ன்னு தெரியும் நான் வந்து அமர் தான் இளையராஜான்னு இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அங்கே வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காக உட்காந்துட்டுருக்காரு வேற யாரோ நடந்து வராங்க அவ்வளோதான் தெரியும் எனக்கு அதற்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி மியூசிக்கு ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள் அண்ணன் ஆகி ஐயா நாயி அது வந்து இப்போ எல்லாரும் நினச்சிகிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்லை அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையமைச்சிட்டார் அவர் அற்புதமான விஷயம் நான் எனக்கு டைரக்டருடைய இதை பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சன்னியாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்றும் பாடெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க விட்ருங்க அதுவாக வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னிக்கை எனக்கு கிடைத்தது அது கவனம் பண்ணுறது எஸ்பிபி குரலில் இருந்தால் நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒன்று இருக்குது அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க போகிறார் அந்த அட்வைஸை அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறைய பேர் அதை தான் தனுஷன் சொன்னாரு இந்த ப்ரெஷர் ஆயிரம் வரும் பட் நீங்க எப்படி அவரை பார்க்குறீங்களோ அப்படி எழுதுங்க ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தா எட்டு பார்ட் எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேதைங்கிறவர் தனித்து நிற்பார் பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறக்க முடியாது இல்லை அவர் ஆறு கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க ஆமா ஒரு அடி பாட்டு கேட்டா போதும் அந்த மாதிரி நாங்கள் இப்ப கூட பேசிகிட்டு இருந்தோம் அதுல பொறாமை பிடித்தவர்கள் நல்ல வேலை எனக்கு இசையில வந்து புரியும் அவ்வளவுதானே தவிர பெரிய பேராசை ஒன்றும் கிடையாது அதனால எனக்கு அவர் மேலே பொறாமையே கிடையாது அவர் செய்கிறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம்ம பதனீசாவை சானிதப்பா மகரிஷன் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் ஆனால் ரசிப்பார் அவர் தான் நாங்கள்லாம் பாடணும் இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும் வருது உனக்கு கற்றுக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பார்க்குறேன் நான் எனக்கு வராதெல்லாம் இவருக்கு வருது அதைத்தான் பாரதி ராஜா சொன்னார் எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே க வருடங்கள் கடந்து வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பத்தி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்ற ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்ற கதை இசையெல்லாம் எல்லாம் தெரியாம வாழ்க்கையில் இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்றவங்க சொல்ற கதை எனக்கு கல்யாணத்தின் போது இந்த பாட்டு நான் எனக்கு முதல் குழந்தை பிறந்த போது இந்த பாட்டு பே அத்தனை பேரும் அதை பேசுறாங்க ஒரு நான் இப்போ எல்லாரும் சொல்லும் போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அப்பவும் இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மொசாட் என்ற படத்தில் ஒரு வயோதிக மியூசிஷியன் ஒருத்தர் இருந்திருப்பார் யாரும் இப்போ அந்த காலத்தில் பெரிய ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லி அவர் உட்காந்துருப்பார் அவர் மனநிலை சரியில்லாமல் உட்காந்துருப்பார் அவரை பார்க்க ஒருத்தர் போவார் நீங்கள் பெரிய மியூசிஷன் கேள்விப்பட்டேன் நான் பெரிய மியூசிக்லாம் போட்டிருக்கேங்க கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பார் இது நான் போட்டது அப்படியா கேட்டது இல்லையானு பாத்துக்கிறேன் வாசி வாசிப்பாரு ரொம்ப நல்லா இருக்குங்க இல்லை அப்படின்னு கொஞ்ச நாளையும் முறைச்சிட்டு இன்னொன்று வாசிப்பார் கூடவே சேர்ந்து பாடுவாரு ஓ இந்த பாட்டு போட்டது நீங்க போட்டதால அப்படின்னு வர்ற அது அது இன்னொருத்தனுடைய பொறாமை அதில் கொந்தளிக்கும் அங்கே இருந்து ஆரம்பிக்கும் படம் தட் இஸ் இளையராஜான்னு சொல்றதுக்கு ஆயிரம் இருக்கு அந்த மாதிரி எனக்கு இப்போ இப்போ நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஃபங்க்ஷன் இருக்கு எல்லாரும் மனம் விட்டு பேசினா நீங்கள் நேராக இங்கேருந்து இருந்து அங்கே தான் வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் ஒன்ஸ் அகேன் டு த டைரக்டர் நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும் தோன்ற அந்த நெஜத்தை சொல்லுங்கள் பிரஷர் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த படம் இசை ஞானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்லை பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்து இல்லை டிமாண்ட் எங்களுடைய டிமாண்ட் இதுலயே கொஞ்சம் பாஷை எல்லாம் கம்மியா இருக்கு தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தி இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்கு அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டிட்டு போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷே எனக்கு வழி நடத்தணும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது அதான் நான் சொன்னேன் சார்ன்னு ஆரம்பிச்சு அண்டையன் ஆரம்பித்து ஐயான்னு ஆரம்பித்து இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும்போதெல்லாமே எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள் வணக்கம்